அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் காணும்படி எங்கள் கண்களை திறந்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நாளின் பலன் தங்கும்படியாக உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு உள்ளங்களே, மீண்டும் கர்த்தருடைய மெல்லிய சத்தத்தை கேட்பதற்கு ஆண்டவர் நமக்கு அனுகூலம் செய்தபடியால் அவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களுக்கு காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளில் ஆண்டவர் நம்மை கைவிடுவாரா? Our God is forsaken God. உண்மையில் ஆண்டவர் நம்மை கைவிடுவாரா, அல்லது நாம் அவரை கைவிடுகிறோமா? இந்த சப்தத்திற்கு நாம் எப்படி செவி கொடுக்கப் போகிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். இதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 2 நாளாகம புஸ்தகம் 24வது அதிகாரம் 20வது வசனம். அப்பொழுது தேவனுடைய ஆவி ஆசாரியனாகிய யோய்தாவின் குமாரன் சகரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் ஜனத்திற்கு எதிரே நின்று, நீங்கள் கர்த்தருடைய கற்பனைகளை மீறுகிறது என்ன? இதனால் நீங்கள் சித்தி பெற மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரை விட்டுவிட்டதினால் அவர் உங்களை கைவிடுவார் என்று சொன்னார். இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தரை நாம் விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டுவிடுவார்.
நாம் விடாமல் இருந்தால் அவர் நம்மை விடமாட்டார். கர்த்தரை விட்டுவிடுகிறோம் என்று சொல்வதற்கு என்ன விளக்கத்தை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், நீங்கள் கர்த்தருடைய கற்பனைகளை மீறுவது அவரை விட்டுவிடுவதற்கு சமம் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நாம் கர்த்தருடைய கற்பனைகளை, கட்டளைகளை விட்டுவிடுவது அவரை மீறுவதற்கு சமம், அவரை கைவிடுவதற்கு சமம் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, 2 நாளாகம புஸ்தகம் 15வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு முதல் 2 வசனங்களிலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு சப்தத்தை நாம் அங்கு கேட்க முடியும். அவர் சொல்லுகிறார், அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேத்தின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை கைவிட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டுவிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. சற்று யோசிப்போம். நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். நாம் கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுப்பார். நாம் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டுவிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்குள் எந்த அனுபவங்களை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். உண்மையில் தேவனோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற நான் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை விட்டுவிட்டேன், எப்பொழுதெல்லாம் அவர் என்னை கைவிட்டு விட்டார்? 1 நாளாகம புஸ்தகம் 28வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிற ஆலோசனை என்னவென்றால், நாம் எல்லா உணர்வோடும் ஆண்டவரை தேடுகிற ஒரு பலத்தை பெற்றிருக்க வேண்டும். நம் எல்லோருடைய இருதயங்களையும் அவர் ஆராய்ந்து பார்க்கிறவர். நம்முடைய நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் அவருக்கு நன்றாகவே தெரியும். நாம் அவரை தேடினால் அவர் நமக்கு தென்படுவார். நாம் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டுவிடுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, சற்று யோசிப்போம். நம்முடைய காலங்கள் எப்படிப்பட்டது என்பதை யோசித்து பார்ப்போம். அவரை விட்டுவிடுதல் என்பது நாம் அவருடைய சொல்படி நடக்காத ஒரு குணத்தை தான் நாம் அவரை விட்டுவிடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சகரியா பக்தன் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க எனக்கு ஒரு வசனத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். சகரியாவின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 12, 13வது வசனத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். வேதத்தையும் சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஆவியின் மூலமாய் முந்தின தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பின வார்த்தைகளையும் கேளாதபடிக்கு தங்கள் இருதயத்தை வைரமாக்கினார்கள். ஆதலால் மகா கடுங்கோபம் கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டது. நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ, அப்படியே அவர்கள் கூப்பிட்ட போதும் நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமற் போனார்களோ, அப்படி அவர்கள் கூப்பிட்ட போதும் நானும் கேளாமல் இருந்தேன் என்று சொல்லுகிறார். நாம் யோசிப்போம். அவர் தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு நமக்கு சொல்லின வார்த்தைகளை நாம் கேட்கவில்லை என்று சொல்லுகிறார். எசேக்கியேலின் புஸ்தகத்திலே 11வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு 19வது வசனம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 11:19. அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் சற்று தியானிப்போம். அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எந்த நிலையிலும் சோம்பல் அடையவோ சோர்வடையவோ பின்னடைவு செய்வதற்கோ அவர் வழிகாட்டவில்லை. பின்னடையக்கூடாது, சோர்வடையக்கூடாது என்ற ஒரு நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் ஒவ்வொரு வசனத்தை கொண்டு நம்மை ஊக்குவிக்கிறார். ஆனால் இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லும்போது நாம் எப்படி இந்த வார்த்தைகளை கேளாமல் போனோமோ அப்படியே நாம் ஜெபத்தில் நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவதாக இந்த வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு 25வது அதிகாரம் 4வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு சத்தியத்தை நாம் அங்கு கேட்க முடியும். எரேமியா 25:4 சொல்லுகிறது, தேவ பிள்ளைகள் தேவனோடு ஜீவிக்கிற கால அனுபவங்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? கர்த்தர் உங்களிடத்திற்கு தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய சகல ஊழியக்காரரையும் ஏற்கனவே அனுப்பி கொண்டே இருந்தோம், நீங்கள் கேளாமலும் கேட்கும்படிக்கு உங்கள் செவிகளை சாயாமலும் போனீர்கள் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, சற்று யோசிப்போம். நீங்கள் கேளாமலும் ஏற்கனவே ஆண்டவர் உங்களுக்குள் அனுப்பி கொண்டிருந்த தீர்க்கதரிசிகளின் சப்தத்தை நீங்கள் கேளாதபடி உங்கள் செவிகளை நீங்கள் திறப்பதற்கு நீங்கள் ஒப்புக் கொடுக்கவில்லை என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு எரேமியா 29:19 சொல்லுகிறது, நான் உங்களிடத்திற்கு தீர்க்கதரிசிகளாக என் ஊழியக்காரர் ஏற்கனவே அனுப்பி கொண்டே இருந்தோம், நீங்கள் செவிகொடாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம்.
நான் உங்களை அழைத்த போது நீங்கள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் என்னை உங்களுடைய சமூகத்திலிருந்து விலக்கி விட்டீர்கள். எனவே நீங்கள் என் சமூகத்தில் வந்து என்னை நோக்கி கூப்பிடும்போது நானும் உங்களுக்கு விலக்கப்பட்டவராக காணப்படுவேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அன்புள்ள தெய்வம், சமாதானத்தின் தேவன், நம்மை ஜீவனுள்ள தேசத்திற்கு அழைத்து செல்லப் போகிற தேவன், நாம் வேண்டுவதையெல்லாம் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற தேவனுக்கு நாம் செவி சாய்க்கவில்லை என்றால் அவர் திட்டமாக சொல்லுகிறார், நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அவருக்கு பிடிவாதமா? இல்லை. அவர் நம்மீது காட்டின அந்த அன்பு நம்மை இவ்வளவு என்று அறியக்கூடாமல் செய்வதை, அப்படிப்பட்ட இருதயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எசேக்கியேல் 3:7 வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லோரும் கடினமான நெற்றி, முரட்டாட்டம் உள்ள இருதயமுள்ள பிள்ளைகள். அவர்கள் எனக்கே செவி கொடுக்க மாட்டோம் என்கிறார்களே, உங்களுக்கும் செவி கொடுக்க மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனோடு இணைந்திருக்கிற அந்த இணைப்பில் நாம் சற்று நம்மை விலக்கப்பட்டவர்களாய் காண்பித்தால் நம்மால் தேவ வசனம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சற்று யோசிப்போம். சங்கீதக்காரர் பாடும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை மிக வேதனையை கொடுக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அவர் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், என் ஜனமோ, 81வது சங்கீதம் 11, 12வது வசனம், என் ஜனமோ என் சத்தத்திற்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கே விட்டுவிட்டேன், தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால், இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். மனபாரம் ஆண்டவருக்கு உண்டு. இன்றைக்கு குடும்பங்களிலே நம்முடைய பிள்ளைகளை எவ்வளவு அன்பாக வளர்க்கிறோம், அந்த பிள்ளைகள் வளர்ச்சியிலே நாம் எடுக்கிற அக்கறை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அவ்வளவு அன்பு காட்டி அவ்வளவு அக்கறையோடு பிள்ளைகளுடைய தேவைகள் சகலத்தையும் நாம் அவர்களுக்கு கொடுக்கிறோம். ஆனால் அவர்கள் பெரியவர்களான போது நம்முடைய ஆலோசனைகளை, பெற்றோருடைய ஆலோசனைகளை, அறிவுரைகளை அவர்கள் கேட்கவில்லை என்றால் நாம் சந்தோஷமாகப்படுவோம் அல்லது அப்படியே விட்டு விடுவோமா? அன்பு பிள்ளைகளை, இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு தகப்பனின் அன்பு, ஒரு தாயின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை ஆண்டவருடைய வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறார், தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். இதை காட்டிலும் பெரிய வாக்கியம் வேறு என்ன வேண்டும் நமக்கு? நம்மை பாதுகாக்கிற, மனுஷகத்தில் பாதுகாக்கிறவர்கள் நம்முடைய பெற்றோர்கள், ஆத்மீகத்தில் பாதுகாக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆனால் மனுஷீகம் முக்கியமா ஆத்மீகம் முக்கியமா என்று பார்த்தால் நாம் ஆத்மீகம்தான் நமக்கு முக்கியம். ஏனென்றால் நாம் ஒரு நாள் இந்த பூலோக வாழ்க்கையை, இந்த மனுஷீக வாழ்க்கையை விட்டுவிட்டு ஆத்மீக வாழ்க்கையான ஜீவ தேசத்தில் நாம் வாசம் பண்ண போகிறோம். அதில் ஆண்டவர் யாரையெல்லாம் தெரிந்து கொள்ளப் போகிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு சம்பவம். நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும்போது, ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய திரு சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நாம் கிரமமாய் நடக்கும்போது நம்மை அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளின் பெயர் பட்டியலிலே நம்மை சேர்ப்பார். ஆனால் செவி கொடுக்காமல் உதாசீனப்படுத்தி தாவீது சொன்னாரே, இஸ்ரவேலர் என்னை விரும்பவில்லை, என் ஜனங்களோ என்னை வெறுக்கிறார்கள், என்னை விரும்பவில்லை. இந்த நிலை நமக்கு வரும்போது ஒரு பெற்றோர் தன் வளர்த்த அந்த பிள்ளைகளை கடைசி காலங்களில் பெற்றோர்களை கவனிக்காமல் போய்விட்டால் அந்த பெற்றோர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த வருத்தத்தை இன்றைக்கு ஆண்டவர் நம் மத்தியில் சொல்லுகிறார். என் ஜனமோ எனக்கு செவி கொடுக்கவில்லை. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நிச்சயமாக நம்மோடு இருப்பார். நாம் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டு விடுவார். என்றைக்கும் விட்டு விடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த தேவன் கைவிடார் கைவிடார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. யோசுவா 1:5 நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் கைவிடுகிற அனுபவம் அல்லது கைவிட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் என்றால் அதை உணர்ந்து இன்றைக்கு பாரத்தோடு தேவ சமூகத்தில் அவருக்கு முன்பாக நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய மெல்லிய சப்தத்தை நாங்கள் கேட்டு நீர் எங்கள் மீது எவ்வளவு அக்கறை காட்டுகிற தகப்பனாயும் தாயுமாயும் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இந்த நாளில் உம்முடைய இருதயத்தின் பாரத்தை நாங்கள் அறிகிறோம். ஒரு சிறு பிள்ளை கெஞ்சுவது போல இந்த உலக இரட்சகர் எங்களை நோக்கி கெஞ்சுகிறீர், என் ஜனமே மனம் திரும்பு என்று சொல்லுகிறீர். அந்த சப்தத்தை நாங்கள் கேட்டு இரக்கப்பட்டு உமக்கு விரோதமாக செவிகொடாத ஒரு குணத்தை பெற்றிருந்தால் எங்களை மன்னித்து இன்று நாங்கள் முழுமையாக உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் இன்றைக்கு நம்ம இருதயத்தில் இருந்து நம்மை தொட்டதாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். தேவனோடு இசைந்திருப்போம். கர்த்தரை விட்டு விலகுகிற அனுபவம் இனிமேலும் நமக்குள் வேண்டாம். ஒவ்வொரு நாளும் வேத ஆலோசனைகளை கேட்டு வேதத்தின்படி நடக்க நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.